வாருங்கள் வேடுவரே, இந்த இடத்தில் தலைவி என்ற பொறுப்பில் இருக்கும் நான் தாங்களை வரவேற்க கடமைப்பட்டுள்ளேன். தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்ற விவரத்தை இன்னும் தளத்திலாக எடுத்து கூறினால் ஏதோ எங்களால் முடிந்த உதவியை செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
வள்ளி மாதை வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? வள்ளி மாதே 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 வள்ளி மாதே வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? வள்ளி மாதே வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? உள்ளபடி எந்த உள்ளம் கலந்ததாலே, உள்ளபடி வந்ததாலே நல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். வள்ளி மாதே வழியாகவே ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ? காவிய போல் கொண்ட கழுகுமாமலை சொந்தக்காரனான். தந்தை மேல் அந்த வேடன், தாயின் மேல் வந்து வேடு வச்சு எனக்கு ஒரு தாய் மாமன் இருக்கிறார். அவர் பெயர் நீல மேனி வேடன். அம்மானனுக்கென்று இரண்டு பெண்மான் குட்டிகளை உருவாக்கி அதில் மூத்த குட்டியை நான் ஏற்ற படைத்தலைமை பொறுப்புக்கு மணமகிழ்ந்து பரிசாக கொடுத்தார். மூத்த குட்டி அடைந்திருக்கிற சின்ன குட்டியை அடைவர் போயிட்டாங்க.
எந்த சின்ன குட்டி?
நானும் வந்து ஒன்னதான் சொல்றேன்.
எந்த சின்ன குட்டி?
ஏற்கனவே ஒன்றை பிடிச்சனா அது அக்கா, இது தங்கச்சி.
ஏற்கனவே ஒன்று பிடிச்சிட்டீங்களே அக்கா. சரி, அதான் எங்கன்னு கேட்குறேன்.
உன்னை பிடிச்சாச்சு, இன்னொன்னு பிடிக்கணும். உங்க இடத்துக்குள்ள வச்சு பிடிக்கணும்.
இல்லை, இந்த சின்ன குட்டின்னு ஏன் பக்கம் கையை காமிச்சிங்களே, குட்டி எங்கே இருக்கு?
நானும் வந்தேன், குட்டியையும் பார்த்தேன். குட்டியும் என்னை பார்த்தது. ஏனோ தெரியவில்லை, என்னை கடந்து மறைந்து கொண்டது. மறைந்து ஒன்றை பிடிக்க வேண்டும் நோக்கத்தில் உள்ளே கல்லு அப்படி விட்டு.
அதுதான் உங்களை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. அப்புறம் ஏன் அதை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் பயப்படுற ஜென்மமாங்க.
என்னது எதை சொல்றீங்க?
இதெல்லாம் பயப்படுற ஜென்மமா? பயந்தா இங்க வருவாங்களா?
எது இதுவா?
இது கூச்சம், வெக்கம்.
மானுக்கு எங்கேயாவது கூச்சம் வெக்கம் இதெல்லாம் வருமா?
அதுவும் ஏங்க, அதுவும் பெண் தானே, அதற்குள்ள இருக்காதா?
என்னன்னா பெண் இனமாவே இருந்தாலும் மிருகத்துக்கு எப்படிங்க வெக்கம் வரும், கூச்சம் வரும்?
இருக்குங்கிறேன். காக்கா இருக்குல்ல, காக்கா வந்து ஐந்தறிவு உள்ளதான் பறவையினம்
ஆமா ஆமா, நான்கு அறிவுங்க பறவைக்கு, விலங்குக்கு தானாங்க ஐந்தறிவு.
அப்படின்னு தான் நம்மளும் ரொம்ப நாள் நம்மளும் பேசிக்கிட்டு அப்பா கண்டுபிடிச்சிட்டீங்களோ? எங்க சொல்லுங்க, இது யார் சொன்னது?
என்னது யாரு சொன்னது?
அப்படி யார் சொன்னதுன்னு
ஒவ்வொரு அறிவுக்கும் ஒவ்வொன்றும் வர்க்கத்து வச்சிருக்காங்கல்ல.
யார் தெரியுமா வகுத்தது?
ஓரறிவு மரம் செடி கொடிகளுக்கு, ஈரறிவு புழு பூச்சிகளுக்கு, மூன்றறிவு நீர் வாழக்கூடியதுக்கு, நான்கறிவு பறவைகளுக்கு, ஐந்தறிவு மிருகத்துக்கு, ஆறறிவு மனிதனுக்கு, ஏழறிவு மனிதர்களுக்கு, எட்டறிவு தெய்வத்துக்குன்னு வகுத்து வச்சிருக்காங்கல்ல.
அப்படின்னு அந்த அறிவை யார் வகுத்ததுன்னு தான் கேட்கிறேன்.
யார் வகுத்ததை சொல்லுங்க.
அப்புறம் நான் சொல்ல மாதிரி நீங்க மறுத்து பேசுறீங்கன்னா அப்ப இல்ல இல்ல
இல்ல நீங்க ஏங்க, நான் படிச்சிரு ஒரு விஷயம் நீங்க தவறா சொன்னீங்கன்னா அதை மறுத்து தானே சொல்ல முடியும்.
நான் சொல்றது வரும்.
ஆமா, இப்ப பறவைக்கு எத்தனை அறிவு? ஐந்தறிவா? அந்த விஷயத்த தப்பா சொல்லிட்டாராம், அதை சமாளிக்கிறதுக்கு என்னென்ன பண்றாரு பாருங்க.
ஐந்தறிவு பறவை. நான் சொல்றேன் இருங்க.
ஆனா உண்மையை ஒத்துக்கிறேன். ஏன்னா பறவைக்கு நான்கு அறிவு தான். ஆனா அது மனிதன்கிட்ட இருக்கிற ஆறு அறிவுக்கு இருக்கக்கூடிய மனிதன்கிட்ட கூட இல்லாத ஒரு செயல் அதுகிட்ட இருக்கும்.
சொல்றதை கேட்டு அதுக்கப்புறம் எது தப்பு எது சரின்னு அப்புறம் முடிவு பண்ணிக்குவோம்.
அதான் சொல்லுங்கன்ட்டேன்.
இப்ப இந்த அறிவை எந்த நூல்ல வகுத்து வச்சிருக்காங்கன்னா முதல் முதல் நூல் என்ன தெரியுமா? தமிழ்லே முதல் நூல் தொல்காப்பியம் தான்.
ம்
தொல்காப்பியம் தான் முதல் நூல்.
ம்
அதற்கு அடுத்ததான் வந்தது திருக்குறள். இதெல்லாம் இந்த தொல்காப்பியத்தை யார் எழுதுனது தெரியுமா உங்களுக்கு? இந்த அறிவை பத்தி பேசுனா அதெல்லாம் தெரிஞ்சுட்டு பேசணும்.
ஆ இல்ல, அந்த அந்த அளவுக்கு அறிவு இல்லைங்க.
முத்துமாரியம்மன் மேல நான் சத்தியம் பண்றேன். பறவை
நீங்க நிறைய படிச்சவர், உங்க அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது.
அப்படி இருக்கும்போது அப்புறம் பறவையினங்களுக்கு இல்ல நான்கு அறிவு தான் அப்படின்னு சொன்னா அப்ப நான் தெரியாம சொல்றேன், சொல்லிவிட்டேன் நான் தப்பா அதை சமாளிக்கணுங்கிறான்னு சொல்றேன் அப்படின்னா மேற்கொண்டுதான்
இல்லைங்க, அப்படி சொல்றவர் என்ன சொல்லியிருக்கணும், பறவைக்கு நான்கு அறிவுதாமா, ஆனா மனிதர்கள் போல அது கிடையாது, அதுகிட்ட இருக்கிற ஒழுக்கம் அப்படின்னு நீங்க சொல்லி பேசியிருந்தா பரவாயில்ல.
பறவைகளுக்கு பறவைகளுக்கு ஐந்தறிவு, பறவைகளுக்கு விலங்குகளுக்கு ஐந்தறிவு.
சரி, இப்ப நீங்க சொல்றீங்களே ஒண்ணே தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க, இல்லைன்னா தெரியலன்னா பேசாம இருங்கன்றீங்களே, இது மாதிரி நான் என்ன கேட்டாலும் பதில் சொல்லிடுவீங்களா?
ஐய, அறிவை பத்தி பேசும்போது
அதைத்தான் சொல்றேன். இப்ப நீங்க அதாவது எப்படின்னா, எனக்கு வந்து அறிவு வந்து அதிகமா இருக்கு, நீங்க என்னோட குறைச்சுதான் பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க பேசுறீங்க.
அதை இல்லைன்னு மறுத்து பேசக்கூடாது. அறிவை யார் வகுத்ததுன்னு கேட்கிறேன் நான்.
என்ன என்னங்க?
இந்த அறிவை தொல்காப்பியத்துல
சரி, நீங்க ரொம்ப அறிவாளிகள், எனக்கு தெரியல, நீங்க சொல்லுங்க யார் வகுத்தாங்க?
சொல்ற வாங்கிட்டு அதுக்கப்புறம் பேசணும், அப்பதான் புரியும்.
ம்
தொல்காப்பியர் தான் முதன் முதலாக ஒன்று அறிவதுவே உற்று அறிவதுவே, இரண்டு அறிவதுவே அவற்றுடன் நாவே, மூன்று அறிவது அவற்றுடன் மூக்கே, நான்கு அறிவது அவற்றுடன் கண்ணே, ஐந்து அறிவது அவற்றுடன் செவியே, ஆறு அறிவது மனனே, நேரின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினர் சொல்லி திறன துமாக்கினியாருங்கிறவர் தான் எழுதுறார் இந்த அறிவை வரிசைப்படுத்தி.
ம் சரி. ம் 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 சரி, இது என்ன விளக்கம்?
இதுல பாத்தீங்கன்னா தாவரங்களுக்கு ஓரறிவு தொடு உணர்வு, தொடுணர்வு மட்டும்தான்.
ம்
அடுத்து கண் இருக்காது, காது இருக்காது, ஆனா நாக்குல மட்டும் உணவு உண்டு கொண்டு வாழ்றது இருக்கு பத்தியலா, புழு இருக்கு பத்தியலா, தொடு உணர்வு இருக்கும் அதுக்கு.
ம்
அது கண் இருக்குமா?
ம் ம் வாய் இல்லாம எப்படி உணவு சாப்பிடும்?
இருக்காது. வாய் பார்த்தீங்களா?
ம் ம் சரி.
அப்ப அதுக்கு வாது மட்டும்தான் இருக்கு, கண் இருக்காது, மூக்கு சுவாசிக்காது, காதும் இருக்காது.
ம் கண்ணுங்கிறது ஒண்ணு இல்லைன்னா அது எப்படி உணவை தேடி போகும்?
இதெல்லாம் இரண்டு அறிவு வச்சது.
தனக்குண்டான உணவை தேடி எப்படி போகும்?
எறும்பு இருக்குல்ல, எறும்பு கண்ணு இருக்கா?
ம் ம் அதான் கேட்கிறேன். இப்போ ஒரு இனிப்பு சுவை இருக்கு, ஒரு இனிப்பு சுவை இருந்தா அதை தேடி அது போகுதா இல்லையா?
சுவாச மூலமா அதுதான்
அப்ப ஒரு மூக்கோ அல்லது கண்ணோ ஏதோ ஒரு உறுப்பு இருந்தா தானே தேடி போக முடியும்.
சுவாசித்தல் மூலமாக இது இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி அதை உணர்ந்து போறது.
ம் ம்
இப்ப இந்த ஐந்தறிவு வந்து ஏன் பறவைகளுக்குன்னு சொன்னா, மனிதர்கள்ட்ட இல்லாத ஒன்னே ஒண்ணுதான் அதுகிட்ட இல்ல, பேச முடியாது. இப்ப மாடு இருக்குன்னா மாட்டுக்கு தொடு உணர்வு இருக்கும், தொட்டா நகரம், சிலுக்கு உடம்பு.
ம்
அதே மாதிரி தான் அந்த பறவைகளுக்கு தொட்டா உணரக்கூடியது.
ம்
அடுத்து அதுக்கு சாப்பிடக்கூடியது வாய் இருக்கு. ரெண்டாவது
மாடுல எரும மாட்டுக்கு உணர்வே இருக்காது தெரியுமா?
யார் சொன்னது?
சொல்லுவாங்கள, எரும மாடு மாதிரி அப்படி நிக்கிறியே மழையில நனைஞ்சுக்கிட்டு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாள? எரும மாடு மாதிரி அப்படியே இருக்கிற எந்த உணர்வுமே இல்லாம அங்கிட்டு தள்ளிப்போ அப்படிம்பாங்க.
அதே எருமை மாடு வெயில் அடிச்சிச்சுன்னா வெயில்ல நிற்காது, எவ்வளவு மழை பெஞ்சாலும் நிற்கும்.
ம்
ஆனால் வெயில் அடிச்சிச்சுன்னா எருமை மாடு தாங்காது, பசுமாடு வெயில் தாங்கும்.
அப்ப அதுக்கு இந்த மழைங்கிற உணர்வு இல்லை பத்தியல?
அப்போ உணர்வு இல்லை.
அப்ப அதுகிட்ட உணர்வு இல்லைன்னு தானே அர்த்தம்.
வெயிலுங்கிற உணர்வு இருக்குல்ல, மொத்தமா உணர்வு இல்லாட்டி மொத்தமா உணர்வு இல்லாட்டி வெயில் மழை எல்லாத்துக்குமே நிக்கணும்.
அதான் ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருக்காதுல்ல.
ஆனா வெயிலுங்கிறதுக்கு மேல சுடுது பத்தியலா, அப்ப அதுக்குள்ளேயே ஆண்டை ஒரு சக்தியை வச்சிருக்கிறான். வெயில் அடிச்சிச்சுன்னா அது தாங்காது. இப்ப பசுமாடு வெயில் தாங்குற அளவுக்கு எருமாடு தாங்காது. இப்ப அது உள்ள ஈஞ்சமலை சேர்ந்த சபரிமுத்தன்னார் அவர்கள், ஈஞ்சமுத்து சபரிமுத்தன்னார் அவர்கள் சிற்பி அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு வழங்கினார். இந்த இடையில பாருங்க, சொல்ல மறந்துட்டேன், பளிச்சுன்னு பார்த்தா ஞாபகம் வருது. அன்னார் அவர்கள் இருக்கிறாரா போட்டார். நன்றி நன்றி கலந்த மேயாதமா மேவும் தான் அடைந்து நரசந்தனமும் புணுகும் கமழும் நரசந்தனமும் புணுகும் கமழும் கலவங்கள் அணிந்து சுணங்கு படந்தமும் மேயாதமா
சந்தனமும் புடுங்கும் கமலும் களமங்களிருந்து
காணும் குறவர்கள் மணியினமலர் காணும் குயிலடியார் கூடையன மேயாதம்மா.
காணும் குறவர் கண்மணி வளர்ந்தானே
தாவிது நமரு குணமதில் மேய தெரியமான குணமதுதா இத்தாவிது நமரு குணமதில் மேய தெரியமான குணமது மேயாதம்மா.
பெரியமான குணமது மேயாதம்மார்.
தேனும் பாலும் திருநாமும் என்பதான் உள்ளொரு போதும் மேயாத மேயாத மா பாயாத கொம்பிராண்டிருந்தாலும் சாயாத கொம்பிராண்டிருந்தாலும் இதுதான் தலை நிமிர்ந்து பாயாத மா பாயாத மா மன்வர கண்டதுண்டு பசுமால் போட்ட நல்மேனி உன் போட்ட நல்மேனி புலகிட புயலையவான கண்டதுண்டோ கண்டதுண்டோ கண்டதுண்டோ
இது மானுக்கு உண்டான அங்கலட்சணம் மாதிரியே தெரியலையே.
தாமரையில் நீர் வண்ண தாமரையில் மின்னும் நீர் குமிழி வாழ்வுதான் உலகில் சகமோ.
தாத்தா தாத்தா,
ஏ தாத்தா, யாரு நீங்க? எப்படி என்ன வந்திருக்கீங்க? என்ன விஷயம்?
நீங்க இங்க என்ன பண்றீங்க?
நான் நம்பிராஜமே.
நம்பிராஜ மருமகா
இது யாரு?
காட்டுக்குள்ள ஒரு ஆணும் பெண்ணும் தனியா நின்னாவே அது சரியா இருக்காது.
இல்ல தாத்தா, நாங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிக்கிற போறோம்.
அதுல உன்னை பார்க்கும்போது காம கொடூரமே இருக்கு.
ஐயோ, இப்ப பூரா நம்ம பூரா காம கொடுறோம் இல்ல, அமைதியான இருக்கிற ஆளுக்கு தான் காம கொடுறா.
ஏப்பா நீ என்ன வடக்க இருந்து வந்திருக்கியா,
இல்லைங்க, நான் வந்து இப்படிதான் இதுல இருந்து வந்திருக்கேன்.
தெற்க இருந்து வந்திருக்கியா?
எதுல இருந்து?
மொசரத்தை தேய்ச்சேன், அது சேப்பாயிருச்சுங்க முடி.
சரி, இங்க ரெண்டு பேர் இங்க ஒரு சத்தம் குறையுதே,
சரி, நீங்க யார்
ஆமா தாத்தா, என் தங்கச்சி நான்.
இது யார் பயலா பிள்ளையா?
தாத்தா?
இது பொம்பளை பிள்ளைதான்.
பொம்பளை பிள்ளையா?
ஐயோ, நான் பொம்பளை பிள்ளை. பொம்பளை பிள்ளைக்கு பயணம் வந்திருக்கீங்க.
தடை பாரு, தடை பாருங்க, பின்னாடி கொண்டே பாருங்க.
அது டவுசர் போட்ட பொம்பளை பிள்ளையா?
ஆஹா, ஆம்பளை பையன், ஆம்பளை பையன், ஆம்பளை மணி அது என் தங்கச்சி வள்ளி தாத்தா.
ஆம்பளை பையன் தானா? இன்னொரு பொம்பளை பிள்ளை சத்தம் கேட்டுச்சு, துயில் போல சாரீரம்.
ஆமா தாத்தா.
எங்கே அந்த பெண்ணு?
தங்கச்சி, அம்மா, தாத்தா, அம்மா ஓடியாம்மா வா.
தாத்தா வந்திருக்கேன்னு சொல்லி தாத்தாவுக்கு ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
ஏன் தாத்தா என்ன இப்படி ரொம்ப
ஆமாம்மா, வயசாயிருச்சுல.
தாத்தா ஒரு சோழியா இருந்தேன் அன்னைக்கு பார்த்தோம்ல.
என்ன சொல்லி தாத்தா? ஆமா, அந்த சொல்லு. அண்ணே,
தெரியலம்மா?
யா, அந்த பொண்ணு வந்தோடனே மல்லிகைப்பூ வாசம் அடிக்குது.
யார் இது?
ஆமாடா,
பேத்தி மங்களம் உண்டாகட்டும்.
ஆமா தாத்தா, யார் நீங்க?
எல்லாம்
எங்க இருந்து வர்றீங்க? நாங்க காட்டுக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க என்னை பார்த்துருக்க முடியாது, ஆனா தாத்தா உங்களை நான் பார்க்கணும்னு தான் தூரமா இருந்து வர்றேன்.
என்ன இது தூரமா இருக்கீங்களா? என்ன நீங்க போய் எப்படி தாத்தா அந்த மாதிரிலாம் ஆக முடியும்?
இந்த பிள்ளை இருக்கிறத பூரா நீங்க சொல்றீங்க.
நீங்க என்ன
ஏய், நான் வெகு தூரமா இருந்து வர்றேன், காசியில இருந்து வர்றேன்.
வெகு தூரத்துல இருந்து வர்றாருன்றார்.
காசியா
காசியில போய் புனித தீர்த்தம் ஆடிட்டு அந்த
பின்னாடி தானே காசி இருக்கு.
இருங்க.
ஏய்
அது கங்காத்ரா, அதாவது கங்கா யமுனா சரஸ்வதி தெரியுமா?
ஆமா, அவங்க பூரா இந்த சுப்பிரமணியம்
யார் அதெல்லாம்?
நதிகள்.
பொண்டாட்டி, வெள்ளச்சாமி பொண்டாட்டியா,
அதுலெல்லாம் விழுந்து நீராடிட்டு அப்புறம் காலவிரி,
என்னது காலை இருக்காது எப்ப
காலை காலை உரித்தானே இந்த பக்கம்
ஏய் காவிரி, அதிலே நீராடி விட்டு
காவேரி.
நதி
தாத்தா என்ன வயசான நாக்க புடிச்சு இழுக்குதா உனக்கு?
இல்ல வாய்க்குள்ள முடி போகுது. இந்த குமரி தீர்த்தாண்டா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
போதாத்தா குமரி இந்த ஒப்பு கேட்காத.
ஏன் ஏய் அதெல்லாம் நமக்கு ஏதுப்பா உப்பு துப்பா தெரியுது அந்த நேரத்துல.
நம்மளுக்கு நாக்கு தான் ஜவுண்டு வச்சேன்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பாய். பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பாய். அக்கியம் 16 அகியம் வருவாய் வள்ளி, அக்கியம் 16 அகியம் வருவாய் வள்ளி. பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பாய். மா ஐயே சோறு போடுங்க கொடுங்க.
இங்க சாப்பிடறதுக்கு ஒண்ணும் இல்ல, தேனும் தலைமை அவங்க இருக்கு.
புனத்தில் அமுதீது எங்க புசிக்க கிடையாது.
தேனு
தாத்தா புனத்தில் அமுதீது எங்க புசிக்க கிடையாது.
தாத்தா காட்டுக்குள்ள வந்து ஏதாவது என்ன தெரியுங்க?
ஒரு உருண்டை நாலு வாங்கிட்டு வந்தேன், ஒரு உருண்டை
அனிதா ரெண்டு முறை ஒழிச்சு வச்சிருப்பாரு தாத்தா.
இன்னும் ரெண்டை காணமே.
ஏன் தாத்தா காட்டுக்குள்ள வந்து ஏதாவது சாப்பிட கொடுங்கன்னா எப்படி கொடுக்க முடியும்?
ஏதாயிலும் தருவாய், ஏதாயிலும் தருவாய், பசியேக புரிவாய். இந்த வனந்தனில கந்த மூலம் இல்லையா, இந்த வனந்தனில கந்த மூலம் இல்லையா, ஏதோ இலும் தருவாய், பசியேக புரிவாய். பசி தாங்க முடியல, உனக்கு பசிக்குதாங்க?
தேனும் தினை மாவும் நாங்கள் பிசைந்து தருவோமே தாத்தா, தேனும் தினை மாவும் நாங்கள் பிசைந்து தருவோமே. தின்று பசி யாரு ஏதும் சென்று வர வேண்டும் தாத்தா, தேனும் தினை மாவும் நாங்கள் பிசைந்து தருவோமே.
எப்பா தம்பி, என்ன என்ன பண்ற நீ?
கரைக்கிறேன்.
பல சொம்ப பதம் பார்த்தாலும் இன்னைக்கு இந்த சொம்பம் 10 ரூபா போல இருக்கு. நீ பேசுற பார்த்தா நான் என்ன
அது கும்பாபிஷேகம் நீ வாட்ட போய்.
அவர் பசியில உயிர் போதுன்னு இருக்கிறாரு, குடுனே அவர்கிட்ட.
சொல்றேன்னா, இந்த பையனெல்லாம் நம்பி நான் குடிக்க முடியாது, வேணாம்.
தாத்தா நீ தானே இப்ப பசிக்குதுன்னு.
என்ன குடு
தாத்தா
பாப்பா நீ தர்றது கரெக்டா, ஆனால் அது வந்து நான் ஒரு நோக்கத்தில் இருக்கேன், இந்த புள்ள கையில் வாங்கி குடிக்கலான்னு.
போங்க. நல்ல வேலை பாருங்க.
யாரு என்கிட்டயா?
நீங்களே கொடுங்கம்மா, கொடுங்க.
அழுக்கா இருக்கா? வாயில எதுவும் ஊற்றி விட்றாத. தேன் நல்ல தேனா என்ன தேன்? இங்கே மேலூரில் ஒரு தேன் இருக்கு தெரியுமா? இரு முத நான்
ஆக்காடு தாத்தா, ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்கா ஆக்காட்டு தாத்தா,
ஏ பம்பட்டி எடுத்துட்டு வாப்பா.
சொல்லு தாத்தா.
ஆ ஆ ஆ
ஆக்காட்டு. தாத்தா விக்கிருச்சுடா, தாத்தாக்கு விக்கிருச்சு. சொன்னக்கல தானே தாத்தா. தாத்தா
ஏலோ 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 ஐலசா.
தாத்தாக்கு போனதே வருது. தாத்தா வர்றான்.
ஏல ஏலோ ஏலே ஏலோ ஐலசா ஏல ஏலோ ஏலே
டேய் தாத்தாவுக்கு நிமிந்துருச்சியா? டேய் தாத்தாவுக்கு நிமிந்துருச்சியா?
என்ன தாத்தா குனிஞ்சது நிமிந்துருச்சு.
தாத்தா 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 தாத்தாவுக்கு நிமிந்துருச்சியா?
தாதாய் தாதாய், என்ன
ஐயோ ஐயோ, என்னத்தை குடிச்சு தொலைவு.
தாகம் தீர்ந்ததடி எண்ணமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. தாகம் தீர்ந்ததடி எண்ணமே, என் மோகம் தீரவில்லை இன்னுமே. கட்டி பிடித்தொரு முத்தமே, உன்னை கட்டி பிடித்தொரு முத்தமே.
தாகம் தீந்துருச்சு.
கட்டிப்பிடித்தொரு முத்தமே.
தாடி நரைச்சு போச்சு தாத்தா, மீச நரைச்சு போச்சு.
தாத்தா எப்பதான் உட்காருவீங்க?
உங்க 3 சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துடணும். இந்த பிள்ளை தோத்து போயிடுச்சுன்னா.
தாத்தா நான் சரித்திரமே கிடையாது தாத்தா.
ஏய் கிழவன் கம்பு கம்பு சோளமா சாப்பிட்டு
தாத்தா ஜெயிச்சிட்டீங்க. ஐயோ அப்பா. தாத்தா தாத்தா
விட மாட்டேன்.
அண்ணே என்ன ஆத்திரத்தை ஆத்திரம் அடங்கலையா?
சீக்கிரம் நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன்,
அங்க நாக்கு தள்ளுது.
விட மாட்டேன். வாடா, நீ யார் வாடா. ஏய், யாரை கூட்டு
போயா.
ஏப்பு ரெண்டு பொம்பளை ஆள் பத்தாதுன்னு அதுவே அவன் வேறயா?
விட மாட்டேன்,
தாத்தா தாத்தா ஆகாத வேலை பார்க்காத. இப்பதான் கால் சரியாயிருக்கு. தேவலம் மறு போச்சு.
விட மாட்டேன்.
நம்ம கொலை கேஸ்ல உள்ள போக போறோம்.
தாத்தா என்னாச்சு?
எங்கடா ஆள் எங்கடா?
கிழவன் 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 தர புரியுதா உனக்கு?
ஏய் சரி,
விடமாட்டேன் விடமாட்டேன் விடவா மாட்டேன்.
அவனை கேட்குறேன், காட்டுக்குள்ள அப்படி கொஞ்சம் கூட இது இல்லாமல் ஏறியிலே.
அண்ணதா எது இல்லாம
சூடு சோறு இல்லாம
அலையிற
அது இல்லை, விட மாட்டேன்.
அங்க
அது விடவே வேணாம் தாத்தா.
எனக்கு அந்த ஞாபகமா.
முடியல, அங்க முடியல, மூச்சு விட முடியல.
ஏய், மறுபடியும் மொதல்.
4 வரை கூப்பிட்டு விட மாட்டேன். விடு.
சரி, நீங்க யார் வர்றீங்க?
மோகன்தாசனை கூப்பிட்டு தாத்தா.
திடீர்னு சிங்கம் வந்தா என்ன பண்ணுவீங்க?
இங்க வந்தா
சிங்கம் வந்து அசிங்கம் பண்ணி விடுவோம் தாத்தா.
புலி
புலி வந்தா கொட்டையை கரைச்சி எடுத்து.
கூடி
புலி வந்தா நீ என்னடா பண்ணுவ? இங்க வா. இந்த கதையை சொல்லலை. புலி வந்தா என்ன பண்ணுவ?
புலி வந்தா என்ன ஒண்ணு தெரியுமா? டக்குன்னு என் ஜாம ஒரு ஜாமான உருகுவேன்.
ஓ சாமான
உனக்கு ஏது ஜாமா, என்கிட்ட இருக்குது பெருசு.
உங்ககிட்ட எங்கே சாம?
நீ சும்மா தான் அலையிற.
ஏ ஓ சாமான காட்டு பாப்பா.
பேக்கில் வச்சிருக்கேன், பேக்க வச்சிருக்கேன்.
தங்கம் புறான்னு சொல்றாங்க, சும்மா இருக்க. சரி
முனையில துணியை சுத்துவேன், முனையில துணியை சுத்துவேன். மண்ணை ஊத்துனா மங்கிரும்ட்டு பெட்ரோல் பங்குல பெட்ரோல் வாங்கி ஊத்துவேன். தீயை பற்ற வைப்பேன்.
புள்ளி அது வரைக்கும் நின்றுட்டு இருக்கோம். நீ இதில் போய் வாங்கிட்டு வர்ற வரைக்கும் அதுக்குள்ள. சரி
கதையை சொல்லிக்கிட்டு அப்புறம் நின்றுக்கிட்டு இருக்கேன், போயிட்டுக்கிட்டு இருக்கேன் இருக்காயா.
சரி சொல்லுங்க.
தீயை பற்ற வைப்பேன், புளியை பார்ப்பேன், தீயை பற்ற வைப்பேன், புலி தீ அப்படின்னு.
ஏப்பா இந்த கிழவனுக்கு தான் முடியல, என்னைய பிடிச்சிக்கிட்டு இருக்க.
விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
விடாதான் தாத்தா.
அப்ப புலி ஓடி போயிடும்.
ஆமா, என்னது?
திடீர்னு இன்னொன்னு வருமே, கண்ணங்கரேன்னு சிகப்பா.
ஓ, இந்த கொசுவை சொல்றாருமா.
கண்ணங்கரேன்னு இந்த தாத்தா ஒண்ணு கருப்புன்னு சொல்லு, இல்ல சகப்புன்னு சொல்லு.
ஏய் நான் சொல்ல கொசு இல்லப்பா,
எதனா கண்ணங்கரேன்னு சகப்பா
முன்னாடி இப்படியே தொங்கிட்டே
சுண்டலி சுண்டலி
பெருச்சவையா இருக்குமோ?
இல்ல யானை.
தாத்தா போ சொல்லு தாத்தா, யானை என்ன பையன் தாத்தா, போ சொல்லு தாத்தா, யானை என்ன பையன் தாத்தா,
ஏய் நான் யானையை போச்சுறது இருக்கட்டும், இந்த பிள்ளை வேட்டிக்குள்ள வந்து நுழையுது. என்னடா அது பழக்க வழக்கம்?
போ சொல்லு தாத்தா, தாத்தா போ சொல்லு, யானை போ சொல்லு தாத்தா. நீ என்ன சொல்றியா சொல்லு.
தாத்தா நல்லா இருப்பா தாத்தா, அதை போக சொல்லு தாத்தா,
போகும்போது நீ என் கூட வண்டியில வரணும். உடனே போற வழியிலே
அது போக சொல்லு தாத்தா.
யார்ட்டா திடீர்னு போக சொன்னா
அதுக்கு யாரு விருப்பமா இருக்கோ அதுகிட்ட போக சொல்லு தாத்தா.
ஏட்டி புடியா பேசாத. யானையை போச்சோன்னா நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டு ஆகணும், வேற வழி.
ஐயா, என் தங்கச்சி கன்னி பிள்ளை மிட்டாய் மாதிரி
சும்மா கழித்தானே பண்ணுங்க.
அதுக்கு என்ன பண்றது? நீ கூட கலட்டு பையன், என் தங்கச்சி கொடுக்கல உனக்கு? கலட்டு பையன்
நான் விரும்பல உன்னையா.
சொன்னாலும் எகண்டவனமா
சத்தியம் பண்ண சொல்ற, இல்லாட்டி ஒத்துக்க முடியாது. நான்
என்ன தாத்தா சத்தியம் பண்ணணும்னாக்க?
குன்றின் மேலே இருக்கும் குமர கடவுள் மீது ஆணையாக வள்ளியாகி நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன்.
குன்றின் மேலே இருக்கும் குமர கடவுள் மீது ஆணையாக வள்ளியாகிய நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன்.
சத்தியம்.
சத்தியம்.
அனிதா இங்கே வந்துட்டா. கிழவன் பொண்டாட்டி தங்கச்சி, கிழவன் பொண்டாட்டி, கிழவன் பொண்டாட்டி தங்கச்சி.
நீங்க எல்லாரும் சொன்னனால சத்தியம் பண்ணி கொடுத்தேன்.
தங்கச்சி ஒரு விஷயம் கவனிச்சியா?
என்ன?
அந்த கிழவனுக்கு எல்லாமே நரைச்சிருந்துச்சுல, ஒன்னே மட்டும் கண்ணங்கரேன்னு இருந்துச்சு பாரு. புருவம் முருகனை வேண்டு.
சாமியை வணங்கிடுவோமா? சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவனே, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறுவோம், அழகன் என்றன் கணவன் என்று மனமொழி கூறுவோம். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறுவோம், அழகன் என்றன் கணவன் என்று மனமொழி கூறுவோம். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
புது முழுமை பெற்ற அழகு மட்டும் புதுமை வராது கந்தா, புதுமை வராது குமரா. சொல்ல சொல்ல இருக்குதடா முருகா. உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் உன் புகழ் பாடும், ஊமை பேசும் மொழிகள் எல்லாம் உன் குரல் கேட்கும். உலகில் ஆடும் தொட்டிலெல்லாம் உன் புகழ் பாடும், ஊமை பேசும் மொழிகள் எல்லாம் உன் குரல் கேட்கும். யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
யுகங்கள் எல்லாம் மாறி மாறி சந்திக்கும் போது
உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாழ்த்திடும் போது அதன் உள்ளிருந்து வாழ்த்துவது உன் அருளன்றோ கந்தா, உன் அருளன்றோ குமரா. சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. வரவேன் சுவாமி, வரவேன்.
உன்னை மணமுடிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே வேடுவனாக வந்து மான்குட்டி வந்திருக்கிறது என்று வழக்கு தொடுத்தது யார் என்று தெரியுமா?
நன்றி நன்றி. தெரியாதே சுவாமி,
அடுத்து வயோதிக கிழவனாக வந்தது யார் என்று தெரியுமா?
தெரியாதே சுவாமி,
நான் தான் எல்லாமே மாறு வேடத்தில் வந்தேன்.
கண்டே பிடிக்க முடியவில்லையே.
கண்டுபிடிக்க முடியாது அந்த அளவிற்கு வேடம் அணிவேன். திருமணத்திற்கு இப்பொழுதாவது சம்மதமா?
இல்லை, திருமணத்திற்கு முன்பதாக எனக்கு ஒரு வரம் வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்?
உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணியன் என்று அழைக்க வேண்டும். தாரம் இரண்டாக இருந்தாலும் தரத்தில் முதலிடமே வேண்டும் சுவாமி.
அதாவது தெய்வானை வள்ளி என்று அழைக்கக்கூடாது, வள்ளி தெய்வானை என்று அழைக்க.
ஆமா.
அப்படி என்றால் நான் ஒன்று கேட்பேன், எனக்கு நீ சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
என்ன சத்தியம் பண்ணணும்?
திருமணத்திற்கு பிறகு இந்த பையன் என் வீட்டு பக்கமே வரக்கூடாது.
ஏன் எங்க அண்ணன் வந்தா என்ன?
தமிழ்நாட்டுக்கார மாதிரியே தெரியல.
சத்தியம் பண்ணி கொடுவோம். அண்ணன் தம்பி 7 பேருமே வீட்டு பக்கம் யாருமே வரக்கூடாது.
ஏன் அதெல்லாம் வந்து வந்து தான் போவாங்க.
அவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது நம்மளால. வரும்போது பூரா காலையில, மத்தியானம், சாயந்தரம் 3 நேரம் எங்க போறோம்?
என்ன கேக்குறாங்க?
இன்று முதல் உலக மக்கள் அனைவரும் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியன் என்று அழைப்பார்கள். மேலவாத்தியம் விளக்கம்.
அடிச்சலிக்க நல்ல மழை பெய்யும், ஊரு செழிக்க வேணும், ஊரெல்லாம் வாழ வேணும்.
ஞான தங்கமே பட்டி மெழுக வேணும், பானை பொங்க வேணும்,
பட்டு பெருக வேணும், அது பல பங்க வேணும், சொட்டு பெருக வேணும், ஞான தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
நாட்டு மக்கள் எல்லாருமே ஞான தங்கமே ஞான தங்கமே. ஆறிலும் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வற்பை. ஆறிலும் தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வற்பை. கூறுசை தனிவேல் வாழ்க, முக்குடம் வாழ்க செவ்வேல். கூறுசை தனிவேல் வாழ்க, முக்குடம் வாழ்க செவ்வேல். ஏறிய மங்கை வாழ்க, யானை நன்னனங்கு வாழ்க. ஏறிய மங்கை வாழ்க, யானை நன்னனங்கு வாழ்க. மாரியா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். பார்வதி மகாதேவா கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.